பெரிய ஒரு விஷயமா இப்போது விஸ்வரூபம் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்கு கடன் பிரச்சனைகள். இப்போ அதுக்கு வந்து நம்ம என்ன பரிகாரங்கள் அதுக்கு செய்யலாம், பரிகாரங்கள் செஞ்சால் அது சரியாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நான் உங்கள் முன்னிலையில் வைக்கிறேன்.
நீங்கள் என்ன பரிகாரம் வந்து செய்யணும்னா, மொதல் வந்து அந்த ஆறாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேது இருக்குன்னா ரொம்ப மு சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து விநாயகர். செவ்வாய் இருக்குன்னு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகர். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. பொதுவாக எதுவுமே தெரியல மேடம், எனக்கு ஜாதகமே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதாக சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோவும் ஒரு முருகரோட ஃபோட்டோவும் வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. முருகர் தான் வந்து காலபுருஷனுக்கு முதல் வீடான ஒரு உயிர் ஜனிக்க காரணமாகிறது வந்து பார்த்திங்கன்னா முருகர் தான். ஸோ எல்லாருமே வந்து முருகரை பிடிக்கிறது வந்து அதனால தான். மதம், ஜாதி, இனம் எதுவுமே இல்லாமல் முருகர் பின்னாடி வந்து ஓடுறதுக்கான காரணமும் அந்த முருகான்னு சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா நம்ம உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் ஆக்டிவேட் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எந்த மந்திரங்கள் தெரிய வேணாம், ஒன்றுமே சொல்ல வேணாம், முருகான்னு சொல்லி பாருங்கள், நம்ம உடம்புல இருக்க எல்லா சக்கரமும் ஆக்டிவேட் ஆகும். அப்போ எது நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, எனி பிரச்சனை, கல்யாணம் ஆகலை, நீங்கள் வந்து பிடிக்க வேண்டிய தெய்வம் வந்து நம்ம உடம்புல ஓடுற ரத்தம், உடம்பு தலை முதல் பாதம் வரைக்கும் ஃபுல்லாகவே ரத்தம் இருக்கா, அதற்கு காரணமும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் எடுத்துக்கணும். சக்கரத்தாழ்வார் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு புகைப்படம் அல்லது சின்ன சிலை, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, சின்ன சிலை. சக்கரத்தாழ்வார் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வணங்க வணங்க கடனில் வந்து ஃபஸ்ட்டு நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து சக்கரத்தாழ்வார். இப்போ நிறைய கூகுள் இருக்குது, சக்கரத்தாழ்வாரை பற்றி நீங்கள் வந்து கூகுள் பண்ணிங்கனாலே நிறைய விஷயங்கள் தெரியும்.